புஸ்தகத்தை நீங்க எடுத்துக்கொண்டீங்கன்னு சொன்னா இருபதாம் அதிகாரம் இருபத்தி நாலு படிங்க. கர்த்தர் மோசே நோக்கி, மண்ணினாலே எனக்கு பலிபீடத்தை உண்டாக்கி அதன் மேல் உன் ஆடுகளையும் உன் மாடுகளையும் சர்வாங்க தகன பலியாக சமாதான பலியாகவும் செலுத்துவாயாக. நான் என் நாமத்தை பிரஸ்தாபடுத்தும் எந்த சாணத்திலும் உன்னிடத்தில் வந்து உன்னை ஆசீர்வதிப்பேன். அல்லேலூயா. பழைய ஏற்பாடு பலியின் காலம். நீ ஆடுகளையும் மாடுகளையும் எனக்கு பலி செலுத்தி மண்ணிலே பலிபீடத்தை உண்டாக்கி நீ பலி செலுத்து, அந்த இடமெல்லாம் நான் வந்து உன்னை ஆசீர்வதிப்பேன். இந்த புதிய ஏற்பாடின் காலத்தில் ஆண்டவரை கர்த்தர் விசுவாசம், பாவ மன்னிப்பு, ஞான ஸ்நானம், பரிசுத்த ஆவியிலே பிறக்குதல், தேவனுக்கென்று மாம்சத்தை பலி செலுத்தின பிள்ளைகளுக்கு பரிசுத்த ஆவியிலே ஒரு பிள்ளை பிறந்தாச்சுன்னு சொன்னா அது இயேசுவின் மக்களாய் மாறிட்டாங்க. இயேசுவின் மக்களாய் மாறினதுனால நீ எங்க ஜெபித்தாலும் வருவேன்னு சொல்லுறார். அல்லேலூயா. நீ குழியிலிருந்து ஜெபித்தாலும் சரி, கல்லறைக்குள் ஜெபித்தாலும் சரி, வீட்டுக்குள் ஜெபித்தாலும் சரி, மரத்தின் இடையிலே ஜெபித்தாலும் சரி, எந்த இடத்தில் ஜெபித்தாலும் வந்து உன்னை ஆசீர்வதிப்பேன். ஆமென். இன்ன இடத்துல தான் கர்த்தர் ஆசீர்வதிப்பேன் இல்ல, எல்லா இடத்திலும் உங்களை ஆசீர்வதிக்க கர்த்தர் வல்லவரா இருக்க. அல்லேலூயா. பிரைஸ். அந்த லெவலு சபைக்கு வேணும், அந்த எண்ணம் சபைக்கு வேணும். ஆல்மோஸ்ட் மக்கள் வேதத்தை படிப்பதில்லை, சரியா ஜெபிப்பதில்லை, வேதத்தை படிப்பதில்லை, ஜெபிப்பதில்லை. ஒரு ஊழியக்காரனால பெருமைப்படுத்தி கொண்டிருக்கிறாங்க. ஊழியக்காரன் ஒண்ணுமே கிடையாதுங்க, நல்லா புரிஞ்சிருங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, பிரைஸ். ஜெபித்தால் அந்த வல்லமை நமக்குள் வரும். முதல்ல வல்லமை அல்ல, ஜெபம். ஜெபிக்கிற மனுஷனுக்கு தேவன் வல்லமை கொடுக்கிறார். அந்த வல்லமை உங்களுக்கு இருந்தால் நிச்சயம் ஆண்டவரை பற்றி அறிய முடியும். ஆமென். அதுக்கு தேவை ஜெபம். ஜெபத்தினால தான் வல்லமை வருகிறத தவிர வல்லமைக்கு பின்பு ஜெபம் அல்ல. அல்லேலூயா. நீங்கள் ஜெபிங்க, எந்த சாணத்திலிருந்து ஜெபித்தாலும் கர்த்தர் உங்களை தேடி வருவார். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. ஆனபடிதான் ஜனங்களுக்கு தெளிவில்லாமல், ஜனங்களுக்கு புரிதல் இல்லாம என்னைக்கோ நடந்த ஒரு அற்புதம், என்னைக்கோ நடந்த ஒரு தீர்க்க தரிசனம், என்னைக்கோ ஒரு பேரை சொல்லி கூப்பிட்டது, இதெல்லாம் மனசுல வைத்து விட்டு எலியா ஒரே பர்வதத்துக்கு ஓடுகிறது போல ஜனங்கள் ஓடிக்கொண்டே பிசாசுக்குள் அடிபட்டு கொண்டிருக்கிறாங்க. சிலர் வந்து மனம் திரும்ப மாட்டாங்க. சில பாஸ்டர்ஸ்கள் அழுகிற ஒரு சின்ன செய்தி துண்டை போடுவாங்க. அதிகமாய் இந்த மாசம் உன் கஷ்டம் தீர்ந்துடுச்சு, இந்த மாசம் மிரக்கல், கழிஞ்ச மாசத்தோடு உன் உபத்திரம் மாறி இனி செழிப்பாகும். அடுத்த மாசம் சொல்லுவாங்க, இனி இந்த மாசம் செழிப்பாகும். இன்னும் நீங்கள் சரியாய் பைபிளை அறியாம இருக்கிறதுனால, ஜெபத்துல சரியா இருக்க இருக்க ஜெபத்துல சரியா இல்லாம இருக்கிறதுனால இந்த சின்ன சின்ன துண்டு வசனத்தை எடுத்து சொல்றீங்க, அது எனக்காக்கும். எப்படி சொல்லுங்க, எப்படி? அது எனக்காக்கும். அதுல வருகிற சாபத்தை பார்த்தா சொல்லுவீங்க, அது அவனுக்காக இல்லை அவளுக்காகும். இப்படி ஏமாந்து போற உங்களை என்ன செய்யன்னே தெரியல. சிலர் இந்த துண்டு வசனத்தை போட்டு விட்டு கொஞ்ச நேரம் கழிஞ்சா ஒரு சினிமா விஜய் வருவான், இல்ல அஜித் வராங்க. ஒண்ணு உங்களை சரி பண்ணுங்க மக்களை, ஒண்ணு சரி பண்ணுங்க. நீ மூன்று வேளை ஜெபிக்கும் போது ஒரு ஜெபத்துல தேவன் உன்னை பானம் பண்ண இறங்கி வருவார். உன்னை எப்போது உன்னை பானம் பண்ணுகிறாரோ அப்போது நீ பாக்கியமா இருப்பாய். அல்லேலூயா, பிரைஸ் the Lord. உங்களை செக் பண்ணி பாருங்க, தேவன் உங்களை சந்திக்கிறாரா? தேவன் உங்களை சந்திக்கிறாரான்னு செக் பண்ணி பாருங்க. தேவன் உங்களை சந்திக்காவிட்டால் உங்க உடம்புல தேவனுடைய உறவு சரியா இருக்கான்னு பாருங்க. இல்ல அந்த உறவு பிசாசு கொண்டு வருகிறான்னு பாருங்க. நீங்கள் பிரமாணத்தின்படி நடக்காவிட்டால் அந்த உறவு பிசாசும் உங்களை வஞ்சித்துடுவான். அல்லேலூயா, பிரைஸ் the Lord, praise the Lord. இந்த சட்டா முட்டா சின்ன சின்ன துண்டு மெசேஜுக்கெல்லாம் நீங்க வா கொடுக்காம கரெக்டா சத்தியத்தை கேட்டு சத்தியத்தின்படி நடந்தா கர்த்தருடைய பரிசுத்த ஆவியானவர் சொல்லுவார், நீ இருக்கிற இடத்துல நான் வந்து உன்னை ஆசீர்வதிப்பேன். ஹல்லேலூயா. நீ இருக்கிற இடத்துல நீ எங்க கூப்பிட்டாலும் நான் வருவேன் என்று கர்த்தர் சொல்லுங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஏன்னு சொன்ன, நீ கர்த்தருடைய பிள்ளையானா, தேவனுடைய மகளாக தேவனுடைய மகனான ஆண்டவருக்கு தெரியும், என் பிள்ளையை உபத்திரப்படுத்த சாத்தான் கிரியை செய்வான், என் பிள்ளைய பழைய ரவுடி கிரியை செய்வான். அந்த ரவுடியிலிருந்து மீட்டெடுப்பதற்காய் பரிசுத்த ஆவியானவர் கண்ணும் கருத்துமாய் உன்னை கவனித்துக் கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா.
அவருக்கு நல்லா தெரியும், நீ அவரை அறிகிற அறிவு வந்ததுனால, நீ ஜெபிக்கிறதுனால, பரலோக ராஜ்யத்துக்கு நீ பிரயாசப்படுகிறதுனால எதிராளி உன்னை தாக்க வருவான் என்று அவருக்கு நல்லா தெரியும். ஆனபடி உன் ஆத்துமாவை எதிராளி தாக்குவதற்கு தேவன் நீ ஜெபிக்கிற இடமெல்லாம் வந்து உன்னை தேடி உன்னை ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்ப மோசே பார்த்து சொன்னா, நீ ஆடுகளையும் மாடுகளையும் பலி செலுத்து, அங்கே நான் வந்து உன்னை ஆசீர்வதிப்பேன். இங்கே நீங்கள் ஆடுகளும் மாடுகளையும் பலி செலுத்த வேண்டிய தேவையில்லை. நீங்கள் என்னுடைய நாமத்தினாலே பாவ மன்னிப்பு பெற்று ஞானஸ்நானம் பெற்று பரிசுத்தாய் பெற்றதுனால நீ என் பிள்ளையா இருக்கிற, நீ எங்கிருந்து கூப்பாட்டினால் நான் வருவேன். அதுக்குத்தான் ஒரே இடத்துல அவர் சமாரியாவிலையும் யோர்தான்லையும் இஸ்ரவேலை மாத்திர நிக்காம அவர் சொன்னா, நான் போக வேண்டும், நான் போனாதான் தேற்றவாளர் வருவா. அல்லேலூயா. அப்ப தேற்றவாளர் எப்படி வருகிறான்னு சொன்னா, அதுக்கு முன்னே வசனத்தினாலே உருவாக்க, வசனத்தினாலே சீர்படுத்தினா, வசனத்தினாலே அவர்களை சுத்திகரித்தா, வசனத்தை சொல்லி கொடுத்தா, அந்த கிறிஸ்துவின் அடிச்சுவடு வரும்போது மனுஷன் பரிசுத்தமாய் மாறுகிறான். பரிசுத்தமாய் மாறும்போது அவனுக்கு தெரியும், இப்போது என்னிடத்தில் வந்திருக்கிறது பரிசுத்த ஆவியே. அல்லேலூயா. பரிசுத்தம் இல்லாம வேற ஆவி வரும். பரிசுத்தமா இருந்தனால பரிசுத்த ஆவியை தந்திருக்கிறான். இப்போது நீங்க யாரையும் தேடி போகணும், வசனத்தை கேட்கணும், வசனத்தின்படி நடக்கணும், பந்தியில எல்லாம் கலந்து கொள்ள வேண்டும். சத்தியத்தை அறிந்து நீங்க போய் உங்க வீட்டுல ஜெபத்தை தொடங்க, கர்த்தர் இன்று முதல் உன்னோடு உலாவ வருவேன் என்று பரிசுத்த ஆவியானவர் தேவ சபையை பார்த்து சொல்லுங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பேதுரு புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி அஞ்சாவது வசனத்தை படிச்சு பாருங்க. சிதறுண்ட ஆடுகளை போல் இருந்தீர்கள், இப்பொழுதோ உங்கள் ஆத்துமாவுக்கு மேய்ப்பரும் கண்காணியுமானவரிடத்தில் திரும்பப்பட்டிருக்கிறீர்கள். நல்லா புரிஞ்சுடுங்க. அல்லேலூயா. முன்னே நீங்கள் வந்து தேவனை அறியாம, தேவனுடைய வழிப்பாதை அறியாம, கொஞ்சம் கவனிக்கணும் சகோதரமார். அல்லேலூயா. தப்பு ஒண்ண முடியாது, தப்பி போக முடியாது மக்களை. பரலோகத்தை குறித்து நாங்கள் செல்வத்தை வீட்டில் தியானிச்சோம், கேட்டு பார்த்தா தெரியும். சிந்திச்சு பாருங்க, போக முடியுமா என்று சொல்லி. அல்லேலூயா, ஆமென், ஹல்லேலூயா, பிரைஸ் எல்லாம். சின்ன சின்ன கூட்டத்தில் அது பிரசங்கிக்க முடியும், அங்கதான் பெற்றுக்கொள்ள முடியும். அவங்களுக்கு கொஞ்சம் பேர் வரும்போது சொல்லி கொடுக்கலாம். அப்ப ஈஸி அல்ல. எப்ப சிதறுண்ட ஆடுகளை போல இருந்தோம்? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை அறிவதற்கு முன்னே சிதறுண்ட தன்னிஷ்டத்துக்கு போனோம், தன்னிஷ்டத்துக்கு வாழ்ந்தோம், தன்னிஷ்டத்துக்கு ஜீவித்தோம். பிதாக்களுக்கு நடத்த தெரியல, அப்பனுக்கும் அம்மைக்கும் இயேசு கிறிஸ்துடைய வழியில நடத்த தெரியாம இருந்ததுனால சிதறுண்ட ஆடுகளை போல கடந்தோம். அல்லேலூயா. நம்மை தேட யாரும் இல்லை, நம்மை கவனிக்க யாரும் இல்லை, நம்மை கண்காணிக்க யாரும் இல்லை. தனக்கு இஷ்டமான வழியிலே நாம் முன்ன நடந்து கொண்டிருந்தோம். இன்றைக்கும் அநேக பிள்ளைகளுக்கிட்ட ஆண்டவர் கண்காணியா இல்லை. கண்காணியா இல்லாம இருக்கிறதுனால அவங்க தங்களுக்கு இஷ்டத்துக்கு நடந்து கொண்டிருக்கிறாங்க. தங்களுக்கு இஷ்டத்துக்கு நடந்து கொண்டு யாரோ ஒரு கூக்குரல் எழுப்பும் போது அங்க ஏதாவது கிடைக்குமா என்று சொல்லி நம்ம ஓடுறோமே தவிர அந்த கண்காணி இன்னைக்கு நம்மை கண்காணிக்கவில்லை. அல்லேலூயா, ஆமென். அந்த கண்காணி நம்மளை காணாம இருந்ததுனால துன்பத்தினாலும் கஷ்டத்தினாலும் வருத்தத்தினாலும் நோயினாலும் பாடுகளினாலும் பல பல உபத்திரத்தினாலும் ஒரு நாள் எப்படியோ யார் மூலம் திருச்சபைக்கு வந்தீங்க? திருச்சபைக்கு வந்து ஒன்னும் அறிய உங்களை விடாது சாத்தான். கர்த்தர் உங்க இருதயத்தை திறக்கிறார் சிலர். அல்லேலூயா. சாத்தான் ஒரு மனுஷனையும் சுவிசேஷம் கேட்க விடுறது கிடையாது. அப்படி சுவிசேஷம் கேட்க விடாவிட்டாலும் யாரை யாரை கர்த்தர் தெரிந்து வைத்திருக்கிறாரோ அவர்களுக்கு முன்னே போய் அந்த இருதயத்தை திறக்கிறது ஆண்டவராக்கும். உங்களால திறக்க முடியாது. அல்லேலூயா, அல்லேலூயா. அவர் திறந்து சுவிசேஷத்தை கேட்டு நீ பல மார்க்கத்தின் வழியை அறிந்திருக்கலாம். ஹிந்து மார்க்கத்தின் வழி, முசல்மான் மார்க்கத்தின் வழி, சில கள்ள திருச்சபையின் வழிகளை அறிந்திருக்கலாம். அந்த மெய்யான வழியையும் வேத புஸ்தகத்தை நீ படித்து இயேசு ஒன்று விசுவசித்து பார்ப்போம், இயேசு சொல்லுவது போல கேட்டு பார்ப்போம், இயேசு சொல்லுவது போல ஞானஸ்நானம் எடுத்து பார்ப்போம், இயேசு சொல்லுவது போல பாவ மீட்பை பெற்று பார்ப்போம் என்று சொல்லி நாளுக்கு நாள் கிறிஸ்துவிடத்தில் அணுகும் போது அவர் தருகிறதாகும் பரிசுத்தாவின் அபிஷேகம். ஆமென். Praise the Lord. பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்துக்கு முன்ன நீங்க சிதறுண்ட ஆடுகளை போல இருந்து உங்களை காவல் காக்க யாரும் இல்லை. அப்ப மரணம் வந்திருந்தாலோ பிரச்சனை வந்திருந்தாலோ தப்பி போக முடியாது. இப்ப அப்படி அல்ல, நீங்கள் ஞானஸ்நானம் பெற்று பரிசுத்த ஆவியில நிரம்பினதுனாலே ஒரு தகப்பன் தன் பிள்ளையை விசாரிக்கும் போல ஆண்டவர் விசாரிக்கிறார். ஆமென். ஒரு தகப்பன் தாயை பார்த்து பிள்ளைகள் எங்க சாப்பிட காணவில்லை, எங்க போயிருக்காங்க என்று சொல்லி யார்கிட்ட கேட்கிறாரு? தன் மனைவியிடத்துல கேட்கிறது போல பிதாவாகிய ஆண்டவர் பரிசுத்த ஆவியை பார்த்து விசாரிக்கிறார், எங்க என் பிள்ளைகள்? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. என் பிள்ளையை காணல என்று விசாரிக்கிறார். அப்ப அவர் விசாரிக்கும் போது பரிசுத்த ஆவியானவர் பார்க்கும் போது நீ எந்த மூலையில் இருந்தாலும் சரி, எந்த இடத்தில் இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட இடத்தில் இருந்தாலும் சரி, அவர் தேவனுக்கு காண்பித்து கொடுக்க, இதோ நம்ம பையன் இருக்கான் என்று. அல்லேலூயா, ஆமென். அங்கே நீ சிறைச்சாலையில் இருக்கிற, அங்கே கர்த்தர் இருப்பா. நீ நோயில் இருக்கலாம், கர்த்தர் இருப்பா. நீ துன்பத்தில் இருக்கலாம், கர்த்தர் இருப்பா. விடுதலை இல்லாம இருக்கலாம், கர்த்தர் இருப்பா. நீ அரிசி இல்லாம இருக்கலாம், கர்த்தர் அங்கே இருப்பா. நீ எந்த இடத்தில் இருந்தாலும் அந்த சாணத்தில் வந்து உன்னை போஷிக்க இயேசு வல்லவர். அல்லேலூயா, அல்லேலூயா. சிதறுண்ட ஆடுகளைப் போல் இருந்து சிதறுண்ட ஆடுகளாக்கும் பைத்தியம் கொண்டவர்களாய், புத்தி இல்லாதவர்களாய், உணர்வில்லாதவர்களாய் ஓடிட்டே இருப்பாங்க, ஓடிட்டே இருப்பாங்க. ஒரு எழுபத்தஞ்சு எழுபது வயசுல ஓடி விட்டு கடைசியா மரணத்துல பப்பா முடிஞ்சு போச்சு, ஒண்ணுமே தெரியாது. ஹல்லேலூயா. அதனால தான் ஆண்டவர் சொல்லுகிறான், அங்கே பெரிய தீர்க்கதரிசி சொன்னா உன்னை அறியேன் என்று சொல்லுவா. நான் சுவிசேஷம் சொன்னா உன்னை அறியேன்னு சொல்லுவா. நான் அற்புதம் செய்தேன் உன்னை அறியேன்னு சொல்லுவா. நான் அடையாளம் அறியேன்னு சொல்லுவா. பிசாசுகளை விரட்டினேன், இவன் எனக்கு தெரியாது காரியம், நீ என் சித்தத்தை செய்யவில்லை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்ப எங்கேயும் ஓட வேண்டிய அவசியம் இல்லை. திருவசனத்துக்கு நீங்க ஒப்பு கொடுங்க, ஞானசர் பரிசுத்தாவில மூழ்குங்க, நீங்க பிள்ளையாச்சு. அப்ப உங்களை மேய்க்க ஒரு மேய்ப்பன் உன்னை புறமே முன்னே நின்று உன்னை மேய்க்க கூட வருகிறார். நீ எந்த இடத்துல இருந்தாலும் சரி, எந்த இடத்துல மேய்ந்தாலும் சரி, ஏது இடத்துல போனாலும் சரி, அந்த மேய்ப்பன் தன் ஆடுகளை மேய்க்கிறது போல உன்னை மேய்ப்பதற்கு பரிசுத்த ஆவியானவர் உன்னோடு வருவேன் என்று பரிசுத்த ஆவியானவர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா, ஆமென். இப்பொழுதோ உங்கள் ஆத்துமாவுக்கு மேய்ப்பரும் கண்ணி கண் கண்காணியுமான இடத்துல திரும்பப்பட்டிருக்கிறீர்கள். அல்லேலூயா. இந்த நாள்ல நாற்பது ஆண்டுகள் சபைக்கு போறவங்களும் நாலு மணிக்கு போதான் செய்வாங்க. பல ஆண்டுகள் திருச்சபைக்கு போனவங்களும் வேளாங்கண்ணியில் ஒரு விடுதலை உண்டான்னு பார்க்கத்தான் போறாங்க. பல ஆண்டுகள் போனவங்களும் prayer டவர்ல ஒரு விடுதலை கிடைக்குமான்னு பார்க்கத்தான் போறாங்க. காரணம் என்னவென்று சொன்னால், வசனத்தை சரியாய் படிக்கல, வசனத்தை சரியா அறியல, வசனத்தை புரிந்து கொள்ளல, ஞானஸ்நானம் எடுக்கல, பரிசுத்தாவின் பிறப்பு ஆகல. இந்த பரிசுத்தாவின் பிறப்பு இல்லாம இருக்கிறதுனால மனுஷ மிருகங்களுக்கு அடிமையா இருக்கிறாங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. பரிசுத்த ஆவியில் பிறந்தவனோ அவனுக்கு தெரியும், நான் ஜெபித்த என் அப்பா என்ன தேடி வருவா, நான் கண்ணீர் விட்ட அப்பா என்ன தேடி வரா, எனக்கு ஒருவர் அந்த தேவை கிடையாது, நான் வசனத்தை அறிந்திருக்கிறேன், என்னை மேய்க்கிற மேய்ப்பன் என்னை முன்னும் பின்னுமாய் தேடிக்கொண்டிருக்கிறார் என்று சொல்லி அவங்களுக்குள்ள ஒரு உறுதி உண்டாகும். அந்த உறுதி தான் நீ வளர வேண்டிய வழி, அந்த உறுதி தான் இயேசுவை அறிய வேண்டிய வழி, அந்த உறுதி தான் விடுதலை, அந்த உறுதி தான் தைரியம், அந்த உறுதி தான் உன்னை நிலைநிறுத்தும்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. Praise the Lord. ஒரு மனுஷன் மரித்து போற ஆத்துமாவை பார்த்து உள்ளே கண்ணீர் வடிக்கிற கண்ணீர் தான் பரலோகத்தை சந்திக்கும். வெளியில் உள்ள கண்ணீர் ஒன்றும் பரலோகத்தை சந்திக்காது என்பதை தயவா அறிந்து கொள்ள வேண்டும் என்று சபைக்கு நான் சொல்லுகிறேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்ப பழைய ஏற்பாடு காலத்துல வந்து ஆசீர்வதிக்கிறார். இப்ப அப்படி இல்லை, பயங்கர கண்காணிப்பு. எங்க ஆத்துமாவை கண்காணிச்சிட்டு இருக்கார். ஹல்லேலூயா. ஆத்துமாவை கண்காணிச்சிட்டு இருக்கார். அதுதான் நம்முடைய ஆண்டோட வேலை. ஆனபடி தேவ பிள்ளைகள் மிகவும் கவனமாய் போக வேண்டும் என்று பரிசுத்த ஆவியானவர் சொல்லுகிறார். அல்லேலூயா. நீங்கள் ஒன்று கொரிந்தியர் புஸ்தகத்துக்கு உங்களை ஒரு திருப்ப சொல்றேன். ஒன்று கொரிந்தியர் புஸ்தகத்துக்கு திருப்பி சில காரியங்களை மாத்திரம் நீங்கள் புரிந்து கொள்ளும்படியாக நான் வேண்டிக் கொள்ளும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா. ஒன்று கொரிந்தியர் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் ரெண்டு முதல் சில வசனத்தை தியானிக்கலாம். படிங்க. நீங்கள் பெலனில்லாதவர்களானதால் உங்களுக்கு போஜனம் கொடாமல் பாலை குடிக்க கொடுக்கிறேன். இன்னும் நீங்கள் மாம்சத்துக்குரியவர்களாய் இருக்கிறபடியினால் இப்பொழுது உங்களுக்கு பலன் இல்லை. அல்லேலூயா. Praise the Lord. ஆமென், ஆமென். பவுல் சொல்லுகிறான், பாத்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு போஜனம் கொடுக்க முடியாம பாலை கொடுக்கிறேன், பாலை கொடுக்கிறேன். ஒரு தாய் பிள்ளைக்கு சோறை ஊட்டி பார்க்கிறா, கொஞ்சம் கிழங்க ஊட்டி பார்க்கிறா, மீனை ஊட்டி பார்க்கிறா, இந்த பிள்ளை சாப்பிடல. சே, என்ன பண்றது, என்ன சாப்பிடாம இருந்தா சரீரம் இல்லாதாகி போகும் என்று சொல்லி என்ன செய்யறா? பால் கொடுக்கிறாளாம். அல்லேலூயா. பால் கொடுக்கிறாளாம். அப்போ நீங்கள் ஆகாரம் சாப்பிட வேண்டிய வயசு, திருப்தியாக வேண்டிய வயசு, திருப்தியாக வேண்டிய வயசுல எந்த எந்த ஆகாரத்தை கொடுத்து உங்களை புஷ்டியாக்கணுமோ அதை கொடுக்க முடியாம உங்க அறியாமையினால என்ன செய்கிறாராம்? பாலை கொடுக்கிறாராம். என்ன பாலை கொடுக்கிறது? நீ இப்போது சுகமடைவா, இன்றைக்கு அற்புதம் நடக்க போகிறது, நீ பயப்படாத. வீட்டுக்கு போகும்போது வாசல் படியிலே ஒரு கோடி ரூபாய் இருக்கும். அல்லேலூயா. ஆமென், ஆமென். நீ வீட்டுக்கு போன உடனே உள்ள எல்லாம் இருக்கும், ஒன்னும் பிரச்சனை கிடையாது. இப்படி இன்றைக்குள்ள சுவிசேஷம் பெய் கொண்டிருக்குது. இதை பார்க்காதங்க. இதுக்காக இயேசு வரவில்லை, இதுக்காக இயேசு உங்களை தெரிந்து கொள்ளவில்லை. அவர் தெரிந்து கொண்டது பரலோகத்துக்காக. ஆமென். பரலோக ராஜ்யத்துக்கு தான் தெரிந்து கொண்டிருக்கிறார். இதுக்காக இயேசு தெரிந்து கொள்ளவில்லை. ஆனபடிதான் பவுல் சொல்லுகிறான், நீங்கள் மாம்சத்துக்குரியவர்களா இருக்கிறபடினாலே இப்பொழுது உங்களுக்கு பலன் இல்லை. என்ன பலன் இல்லை? வீட்டில் ஒரு பிரச்சனையா நடுக்கம், வீட்டில் ஒரு கலக்கமா பயம், ஒரு போராட்டமா ஐயோ போராட்டம் போராட்டம், எங்க லெட்டர் நீ எழுதுகிறது.
ஐயோ பய பயங்கர பிரச்சனை, நோய், பிசாசு, பயங்கர உபத்திரம், என்ன செய்யலாம்னு சொல்லி நீங்க பயப்படுறீங்க. ஹல்லேலூயா. நீங்கள் உணவு நல்லா சாப்பிட்டா, நல்ல வசனத்துல புசித்தா சோதனையை பார்த்து சிரிப்பீங்க, பிசாசை பார்த்து சிரிச்சு சொல்லுவீங்க, நீதானோ இன்றைக்கு முட்டி போட்டு உன்னை ஜெயிக்காம நான் எழும்போதில்லை, இன்றைக்கு முட்டி போட்டு ஜெபிக்க போறேன், உன்னை நாசம் பண்ணாம என் வீட்டுல வந்த எல்லா கிரியைகளும் அழிக்காம நான் எழும்போது இல்லைன்னு சொல்லி ஒரு மூன்று மணிக்கு ஒருமித்து நீ ஜெபித்துப்பா, எல்லா கட்டுகளையும் உன்னால உடைக்க முடியும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்ப நமக்குள் ஆகாரம் இல்லாம இருக்கிறதுனால பலன் இல்லை. பலன் இல்லாம இருக்கிறதுனால ஏதோ ஒரு சுவிசேஷத்தை கேட்டுக்கொண்டிருக்கிறோம். ஓ, அவர் நல்லா பேசிட்டாரு, அவர் அன்பா பேசிட்டாரு என்று சொல்லி நாம் செத்து கொண்டிருக்கிறோம். கர்த்தர் சொல்றதோ கழுகொப்பாய் நீ மேலே பறப்பதற்காக கர்த்தர் சொல்றது, மேலே நீ யாருக்கு அடிமையா இருக்க கூடாது என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறது. நம்ம என்ன செய்யறோம்? அடிமையா இருக்கிறோம். இயேசு கிறிஸ்து மாத்திரம்தான் இணக்கத்தை சொல்ல மாட்டார், பாவத்தை குறித்து சொல்லுவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. பிரியமான சபையை நீங்கள் கவனித்துக் கொண்ட நலமாக இருக்கும் என்று பரிசுத்தன். அப்போ அடுத்த தாள வசனத்தை படிங்க. பொறாமையினாம் வாக்குவாதமும் பேதகங்கள் உங்களுக்குள் இருக்கிறபடினா நீங்கள் மாம்சத்துக்குரியவர்கள் மனுஷ பிரகாரமாய் நடக்கிறீர்கள் அல்லவோ. அல்லேலூயா. அருமையான தாய்மார் ரொம்ப கவனிக்கணும், சகோதரமார் ரொம்ப கவனிக்கணும். பொறாமையும் வாக்குவாதமும் பேதகங்கள் உங்கள் இருக்கிறபடினால் நீங்கள் மாம்சத்துக்குரியவளாயிருந்து. வீட்டுல சின்ன சண்டையா ஜெபிக்க தெரியாது, வீட்டுல கொஞ்சம் பிரச்சனையா சமாதானமா துதிக்க தெரியாது. ஏன்? உள்ள ஸ்டாக் இல்ல, ஆகாரம் வசனம் ஸ்டாக் இல்ல. பைசலா உள்ள வெறும் பால் இருக்கிறதுனால பிள்ளைகள் அழுதுட்டு கடைசியில ரெண்டு திட்டு, ரெண்டு கெட்ட வார்த்தை, ரெண்டு சண்டை, வீடே கலக்கி போட்டாச்சு போச்சு. வீடை கலக்கி போட்டாச்சு. சின்ன பிள்ளைகள் பாத்ரூம் போய் தூரி வைக்கும் போல எல்லாம் கலக்கி போட்டாச்சு. கலக்கி போட்டு சந்தோஷம் இல்லை, அமைதல் இல்லை. திருட்டு பயமா இப்படி வசனத்தை சொல்லி விடுவாங்க. கலாதே மகளே, ஓட அதை எடுத்துட்டு எனக்கு உனக்குள்ளே வசனம் இருந்தால் உன் பிள்ளை குழம்பினாலோ, புருஷன் குழம்பினாலோ, மனைவி குழம்பினாலோ, உபத்திரம் வந்தாலோ, வேதனைகள் வந்தாலோ, பாரமா வந்தாலோ, உனக்குள்ளே உணவு ஸ்டாக்கா இருக்கிறதுனால நீ ஜெபிக்க தொடங்கு, கட்டுகள் மாறுமான்னு பாரு. இப்ப இத்தனை பேர் இருக்கிறீங்கல்ல, நீங்கள் திருவசனத்திலே கட்டு தேறினவர்களா இருக்கும்போது புருஷன் தான் ஓடி வருவான், முண்டையும் கட்டி கொண்டு கட்ட கட்டான்னு. நீங்க காப்பி எல்லாம் குடிச்சாங்க, எனக்கு எல்லாம் தெரியுங்க, நான் ஜெபம் பண்ணிட்டு வாரேன் அரை மணிக்கு, எல்லா கட்டுகளும் அங்க மாறப்போகுது. அல்லேலூயா. இல்ல மனைவி தான் ஒற்றை காலில் நிக்கலாம், பிள்ளை தான் ஒற்றை காலில் நிக்கலாம். கெட்ட வார்த்தை வழிக்கு போகாதீங்க, உடனே பீடி சூப்ப போகாதீங்க, தவறு செய்ய போகாதீங்க. நீ வீட்டுக்குள் இருந்து ரூமை பூட்டி விட்டு ஜெபம் பண்ணு, அரை மணிக்குள்ள விடுதலை ஆகி நீ வருவ. அரை மணிக்குள்ள பிள்ளை விடுதலை ஆயிருப்பாங்க, அரை மணிக்குள்ள மனைவி விடுதலை ஆயிருப்பாங்க. இந்த ஆகாரத்தை நீங்க சரியா சாப்பிடுங்க என்று கர்த்தர் சொல்லுறார். இதை சாப்பிடாவிட்டா உனக்கு பலம் இல்லை, பிசாசு முறித்து போடுவான். இதை சாப்பிடாவிட்டா தைரியம் இல்லை, பிசாசு முறித்து போடுவான். இந்த வசனம் உங்களுக்குள் இருக்குமானால் நீ எங்கே தோக்க முடியாது, எல்லாத்தையும் ஜெயம் எடுத்து வர முடியும் என்று பரிசுத்த ஆவியானவர் தேவ சபையை பார்த்து சொல்லு. அல்லேலூயா. அது கிறிஸ்துவினால மாத்திரம் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். இங்க சம்பவம் என்னன்னு சொன்ன பாருங்க. ஒருவன் நான் பவுலை சேர்ந்தவன் என்றும் வேறொருவன் நான் அப்போலை சேர்ந்தவன் என்றும் சொல்லுகிறபடியினால் நீங்கள் மாம்சத்துக்குரியவர்கள் அல்லவா? அல்லேலூயா. உங்களுக்கு தேவை திருவசனமாக்கம், உங்களுக்கு தேவை ஜபமாக்கம், உங்களுக்கு தேவை பரிசுத்தமாக்கம். என்ன மேய்ப்பதற்கு யாரும் தேவையில்லை, திருவசனம் எனக்கு சொல்லிக் கொடுக்கும். நான் ஆவியில இந்த ஆகாரத்தை உட்கொண்டா எனக்கு யாருமே தேவையில்லை. எல்லா இடத்திலும் என்னை நடத்தி கொண்டு போவதற்கு அந்த மேய்ப்பன் என்னோடு இருக்கிறார். திருவசனம் என்னன்னு தெரியுமா? உங்களை மறுரூபமாக்குறதான் திருவசனம். உங்களை கிறிஸ்துவோடு சேர வைக்கிறதான் திருவசனம். நீங்கள் எப்போது அந்த பாலை உண்டு விட்டு ஆகாரத்தை சாப்பிட்டு கிறிஸ்துவின் மறுரூபத்துக்கு வருகிறீர்களோ அப்போது இந்த உலகத்தை ஜெயிச்சாச்சு. நீங்க ஐந்து கன்னிகள் போனாங்க, ஐந்து கன்னிகள் போக முடியல. பரலோகம் உனக்கு திறக்க வேண்டுமானால் இந்த மாம்ச சரீரத்தில் அசுத்தத்தை எல்லாம் தூக்கி தூர போட்டு விட்டு நீ புதிய சிருஷ்டியாய் மாறினா மாத்திரம்தான் அந்த பரலோகத்தின் பாதை திறக்கும். ஆமே, ஆமே. பிரைசலாம். திருவிருந்துக்கு அந்த வசனத்தை நாங்க தருவோம், கொஞ்சம் எடுத்து தாரோம். எவ்வளவு நம்ம ஏமாத்தப்பட்டோம், எவ்வளவு வஞ்சிக்கப்பட்டோம், எவ்வளவு அடிமைத்தனப்பட்டோம் என்பதை நீங்க தயவாய் புரிந்து கொள்ளுங்க. நீங்க பைபிள் படித்து நீங்கள் ஆரோக்கியம் அடையாம நீங்க ஒண்ணுல ஜெயம் எடுக்க முடியாது. நீங்க பைபிளை படித்து ஆராதித்தும் ஜெபித்து நீங்கள் ஜெயம் எடுத்தா மாத்திரம்தான் நீ வருங்காலம் தப்பித்து போக முடியும். இல்லாம தப்பித்து போக முடியாது. நான் சொல்ல பிரசங்கி பேசுற பிரசங்கி தப்ப முடியாது.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்ப இனி அப்படி அல்ல, அவர் அப்போலோ பெரியவர், பவுல் பெரியவர் சொல்லி நீங்க சொல்லாதபடி கிறிஸ்துவுக்குள்ள நீங்க தான் பெரியவர்கள். கரங்களை தட்டி கத்தனர். கிறிஸ்துடைய வசனத்துல வாழுக, நீங்க தான் பெரியவங்க. கர்த்தருடைய சித்தத்தை செய்ய நீங்க தான் பெரியவங்க. யாரையும் நம்பாதீங்க. ஹல்லேலூயா. நீங்கள் திருவசனத்தை புசித்து ஜெபத்தினாலே பலம் பெற்று கழுகை போல தைரியம் அடையும் போது அந்த மேய்ப்பன் உன் பக்கமாய் வந்து நீ மேய்க்கும்படியான ஆகாரத்தை வசனத்திலிருந்து எடுத்து உன்னை தந்து உன்னை புஷ்டியாய் மாற்றுவா. உன்னை புஷ்டியாய் மாற்றுவா. நீ எங்கேயும் தோல்வி அடைவதில்லை, எங்கேயும் தளர்ந்து போவதில்லை. சில இடத்துல தோல்வி தள்ளாட்டம் வரும். அதனாலே வசனத்தை படித்து விட்டு ஒரு ஜெபத்துல பிசாசின் கிரியைகள், நோயின் கிரியைகளை அழித்து எறிய கர்த்தர் உனக்கு உதவி செய்ய இன்றைக்கும் போதுமானவருக்கு. நீ தேடுகிற இடத்துல அந்த மேய்ப்பன் இறங்கி வருவா. உன்னை தேடுகிற இடத்துல ஆசீர்வதிப்பா. எல்லா காரியத்தை கர்த்தர் புட்டு புட்டா வைத்து ஆவியோடு உண்மையோடு தெழுகிறத்துல நான் இருப்பேன்னு சொல்லி இருக்கிறான்.